கரூர் பேருந்து நிலையம் ரவுண்டானா முன்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் மே தினத்தை முன்னிட்டு தொழிலாளர் விடுதலை முன்னணியின் கரூர் மாவட்ட அமைப்பாளர் சுடர்வளவன் தலைமையில் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் அக்கினி இல அகரமுத்து, கரூர் மாநகர மாவட்ட செயலாளர் கராத்தே இளங்கோவன், மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் பாஸ்கர் என்கின்ற பகலவன், மாநில வணிகரணி துணை செயலாளர் கண்மணி ராமச்சந்திரன், கல்வி பொருளாதார மேம்பாட்டு இயக்கத்தின் மாவட்ட அமைப்பாளர் வழக்கறிஞர் ரவிநாத், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை மாவட்ட தலைவர் டிவன்காந்த், டாஸ்மாக் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட தலைவர் விஜயகுமார், தொழிலாளர் விடுதலை முன்னணி கரூர் மேற்கு மாவட்ட துணை அமைப்பாளர்கள் செல்லத்துரை, கராத்தே அர்ஜுனன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மத்திய மாவட்ட துணை அமைப்பாளர் எஸ் ஆர் விஜயலட்சுமி, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் சந்திரசேகர், இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் பசுவை ரஞ்சித், கரூர் புறநகர் மாவட்ட வணிக அணி அமைப்பாளர் புதுவைக்குமார், மாநகர மாவட்ட அமைப்பாளர் சுப்பிரமணி, மாவட்ட பொருளாளர் தளபதி தமிழ்ச்செல்வன், சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் சமத்துவ சந்தானம், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தில்லை தீபகுமார், கரூர் மாநகர துணை செயலாளர் ஜவஹர், கரூர் வடக்கு நகர செயலாளர் அடங்கா தமிழன் அருள், மாணவரணி கரூர் மாநகர பொறுப்பாளர் கார்த்தி, நகர பொறுப்பாளர்கள் யுவராஜ், சிவன், பிரகாஷ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் க பரமத்தி ஒன்றிய செயலாளர் தொல்காப்பியன், தாந்தோணி நகர செயலாளர் சக்திவேல், கரூர் நகர செயலாளர் ரகுமான் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
அண்ணனை கொடுங்க, அண்ணனை கொடுங்க. அண்ணா ஓகேண்ணே. ஆ ஓகேண்ணே.
நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள கரூர் நேரலை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.